அடுத்தவங்க புருஷனோட தொடர்புல இருக்கிற சில பெண்களுக்கான பதிவு தான் இது உங்ககிட்ட வரும்போது என் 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 விட ரொம்ப பிடிக்கும் மனைவி கூட நான் நீ இருக்கவே முடியாது மனைவியோட நிறைய பிரச்சனை கூட இருக்கும் போதுதான் சந்தோஷமா இருக்கேன் இப்படி பல ஆசை வார்த்தைகளை பேசி உங்களை அடைய ஆரம்பிப்பாங்க ஆனா சில நாட்களுக்கு பிறகு உங்களையும் அவங்க மனைவியையும் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிப்பாங்க என் மனைவி கட்டோழுக்கமானவ ஆனா இவ நடத்த கெட்டவ அப்படிங்கறத மனசுல பதிய ஆரம்பிப்பாங்க அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா உங்களை ஒதுக்க ஆரம்பிப்பாங்க கோவத்துல நீங்க போய் கேக்கும் போதுதான் அவங்க மனசுல உள்ளது அப்படியே வெளியே வரும் நீ ஒரு நடத்த கெட்டவ புபச்சாரி அப்படின்னு தனியா வாழ்ந்தாலும் தன்மானத்தோட வாழ கத்துக்குங்க அடுத்தவங்க காரி துப்புற அளவுக்கு நிலைமைய கொண்டு வந்துடாதீங்க பெண்ணென்பவள் I'm no. no.